அவங்களுக்கு முதல்ல பாடிய பின்னணி பாடகி என்ற பெருமை என்னை தான் சாரும்.
காதலிக்க நேரமில்லையினுடைய 250வது நாள் விழா மாதிரி கொண்டாடிட்டு அன்னைக்கே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, வெண்ணிறாடை படத்துக்கு வந்து பூஜை போட போகிறோம், அதுக்கு ஹீரோயின் யாருன்னா இவங்க தானே.
இப்போ எல்லாருக்கும் அம்மா ஆயிட்டாங்க.
ஆ.
ஆனால் எங்களுக்கு மட்டும் அம்மா ஆகலை.
<laughs>
ஏய், இது நீ ரொம்ப நல்லா பாடியிருக்க, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
அவங்க சொல்கிறதில்ல, கூப்பிட்டு வீட்டிலே இது பண்ணிடுவாங்க. நீ எவ்வளோ நல்லா ரொம்ப சந்தோஷமாக. அதுக்கு தான் எனக்கு அண்ணா விருது அந்த அம்மா கையால் கடைசியில் நான் வாங்கினேன்.
பொட்டு தங்கமே அணியாத கட்டி தங்கமே அம்மா என்று நானே அவர்களை பற்றி எழுதியிருக்கேன். திருப்பி அவர்களை நான் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் பொழுது நான் தான் பொட்டு தங்கம் போட்டிருக்கேனே அப்போ ஒரு அப்படின்னு அவங்க கேட்டாங்க. எனக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியல.
1964
ஆ.
அப்போ சர்ச் பக்கத்துலேருந்து அம்மா அப்போ தான் வந்தாங்க. ஃபஸ்ட்டு படம் வெண்ணிற ஆடை. அந்த படத்தில் அவங்களுக்கு முதல்ல பாடிய பின்னணி பாடகி என்ற பெருமை என்னை தான் சாரும்.
அவங்கள வந்து அவங்க அம்மாவோடய ஆக்ட் பண்ணியிருக்கேன். சந்தியா அம்மாவோட நான் மாயா பஜார், மரகதம் இப்படி பல படங்களில் நடிச்சிருக்கேன். அப்போல்லாம் நாங்கள் வந்து ஷூட்டிங் முடிஞ்ச உடனே ஒரே காரில் வீட்டுக்கு போவோம். சந்தியா அம்மா வீட்டு தான் முதல்ல வரும். ஏன்னா டி நகரில் இருந்தது, அந்த வீட்டுக்கு தான் நாங்கள் முதல்ல போவோம். போன உடனே உள்ளே வான்னு கூப்பிடுவாங்க சந்தியா அம்மா. நான் போயிருக்கேன். நான் jayalalitha அம்மாவை விட கொஞ்சம் பெரியவ. வீட்டுக்குள்ளே போவேன். பட் ஆனால் இவங்க வந்து ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போவே 9 மணி ஆகிடும், அவங்க தூங்க போயிடுவாங்க. இருந்தாலும் அவங்க அம்மாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க அம்மா பேரில் அவங்களுக்கு அப்படி ஒரு பாசம். அவங்க அம்மாவை நிறைய மிஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. சார் நான் எட்டி பார்ப்பேன், அவங்களும் அப்படி பார்ப்பாங்க. அப்பா சந்தியா அம்மா சொல்லுவாங்க, சச்சுக்கு ஹாய் சொல்லு அப்படின்னு. அப்புறம் ஹாய் சொல்லுவாங்க. இப்படி தான் பழக்கம். பட் விளையாடுறதுக்கோ இதுக்கோ எனக்கு அவங்களுக்கு சேர்ந்தா போல் எந்த விதமான சந்தர்ப்பமும் கிடைக்கல. அதுக்கப்புறமா அவங்கள வந்து நான் பார்த்தது முதல் முதல்ல காதலிக்க நேரமில்லையினுடைய 250வது நாள் விழா மாதிரி கொண்டாடிட்டு அன்றைக்கே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, வெண்ணிறாடை படத்துக்கு வந்து பூஜை போட போகிறோம், அதுக்கு ஹீரோயின் யாருன்னா இவங்க தானே. அப்போ தான் நான் அவங்க பெரியவங்களாகி ஒரு தங்கச் சிலையாக நான் பார்த்தேன்.
ம்.
சார் என்னுடைய பார்த்த முதல் அனுபவம் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது.
வெண்ணிற ஆடை அந்த படத்தை பற்றி சொன்னாங்க. அந்த படம் வந்து அம்மாவுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் அது ஒரு தொடக்கம் தான். எப்படி இருந்தது அந்த சுவாரஸ்யமான அனுபவம்?
அந்த முதல் படத்தில் நடித்தப்போ அவங்களும் ரிசர்வ்டு டைப்பு, நானும் ரிசர்வ்டு டைப். ரெண்டு பேரும் ஹாய் ஹாய் சொல்லிக்கிறதோட சரி. அப்போ பழகினதை விட அவங்க ஒவ்வொரு அரசியலில் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் அவங்க காட்டினது, அந்த அப்போ தான் அவங்க மேலே ஒரு தனி பெரும் மரியாதை. ஒரு தனி மனுஷியாக இருந்து இவ்வளோ வெற்றிகரமாக அவங்க வர்றாங்க அப்படிங்கிறப்போ அவங்க மேலே ஒரு தனி மரியாதை வந்தது.
சுஷீலா அம்மா, அம்மா அவர்கள் வந்து திரைக்கு முன்னால் தோன்றும் பொழுது திரைக்கு பின்னால் வந்து அவர்களுக்கு பல்வேறு விதமான பாடல்களை நீங்கள் பாடியிருக்கிறீங்க. அம்மா அவர்களுக்கு மிக பொருத்தமான குரலாகவே உங்கள் குரல் வந்து நிறைய பாடல்கள் அமைந்திருக்கிறது. உங்களுடைய முதல் அனுபவம் அம்மாவுடன் எப்படி இருந்தது?
இப்போ எல்லாருக்கும் அம்மா ஆயிட்டாங்க, ஆனால் எங்களுக்கு மட்டும் அம்மா ஆகலை.
ஆ. <laughs>
ஏன்னா நாங்கள் எல்லாம் ஒரு டைப்பில் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக எல்லாம் நாங்கள் அவங்க ஆக்ட் பண்ணாலும் நான் பாடினாலும் எல்லாம் ஒரே செட்டில் இருந்தோம். அவங்க தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. அதை எல்லாருக்கும் வச்சுருப்பாங்க, எனக்கு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. ஏன்னா சங்கீதம்னா அது மனசோடு தான் இருக்கும், தனியாக பார்க்க வேண்டியது இல்லை. 2013 என் ட்ரஸ்ட்டு ப்ரோக்ராம் அவங்களே பண்ணி, ஒரு காலனா செலவில்லை எனக்கு, எல்லாமே அவங்க ட்ரூப் வச்சு பண்ணியிருக்காங்க. பசுமை நிறைந்த ஒரு விதமான ஒரு அழகு. அந்த அம்மாவை பார்த்தா பால் வடி கன்னத்தில் அப்படியே ஒரு அவங்க இன்னும் இருந்து எத்தனையோ இந்த ரசிகர்களில் எங்களை மாதிரி இசை கலைஞர்களுக்கு எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. அவங்க இல்லையே, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நிறைய சொல்ல முடியாத வருத்தம் இருக்கும்.
நிச்சயமா அம்மா, நீங்கள் வந்து சொன்னது மாதிரி அம்மா அவர்கள் வந்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், வாரி வழங்கும் வள்ளல் தான். அம்மா அவர்களுக்கு நீங்க சொல்லும்போது சொன்னீங்க 500 பாடல்கள் கிட்டத்தட்ட பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா அவர்களுக்கு ரொம்ப பிடித்த உங்கள் குரலில் அவர்களுக்காக பாடிய பாடல், ஏய் இது நீ ரொம்ப நல்லா பாடியிருக்க, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
அவங்க சொல்கிறதில்ல, கூப்பிட்டு வீட்டிலே இது பண்ணிடுவாங்க. நீ எவ்வளோ நல்லா ரொம்ப சந்தோஷமாக. அதுக்கு தான் எனக்கு அண்ணா விருது அந்த அம்மா கையால் கடைசியில் நான் வாங்கினேன். அப்புறம் என்ன அப்படியே என்னை ஹத்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. அது நானே எதிர்பார்க்கல.
அதே மாதிரி அவங்க வந்து சினிமா ஃபீல்டில் முதல் முதல்ல யார் பார்த்தாங்க அந்த காலத்தில். அதுக்கப்புறம் அவங்க சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது நான் ஒரு தடவை அவங்கள போய் பார்க்கும்போது என்னை கேட்டாங்க, இந்த பர்சன் இருக்காங்களா, ப்ரொடெக்ஷன் மேனேஜர்லேருந்து அவங்கெல்லாம் இருக்காங்களா, அப்புறம் டான்ஸ் மாஸ்டர், அது ஒரு ஒரு துறையிலையும் கேட்பாங்க, மேக்கப் மேனு பேர் கரெக்டாக ஞாபகம் இருக்குமா, கரெக்டாக சொல்லிடுவாங்க இந்த பர்சன்னு. பயங்கர ஞாபக சக்தி. அவங்க வந்து வேற ஒரு துறைக்கு போயிட்டாங்க, இல்லை சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாங்க, அதனால எல்லாரையும் மறந்துட்டாங்கன்னு இல்லை, எல்லா இதுலேயும் கேட்பாங்க. காஸ்டியூம்லேருந்து கேட்பாங்க, அவங்க இருக்காங்களா, ஓ அவங்க இல்லையா, அவங்க சன்னை யாராவது ஒர்க் பண்ணுறாங்களா இப்போ, ஆமாம்மா ஒர்க் பண்ணுறாங்கம்மா, இப்போ இந்த இதில் இருக்காங்கம்மா அப்படின்னு. அப்படியா, சரி சரி சரி. அவங்க எல்லாத்தையும் அந்த ரீகலெக்ட் பண்ணுவாங்க. எங்களெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு என்ன மெயினாக அப்படின்னா, அந்த பழைய இதில் வந்து நாங்கள் சீனில் ஆக்ட் பண்ணும்போது அங்கே தான் கலாட்டா பண்ணியிருப்போம். நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க கூட. நான்லாம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் நான், அவங்க சைலஸ்ரீன்னு நாங்கள் 3 பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஆக்ட் பண்ணுவோம். அதில் ஒருத்தர் அசோசியேட் டைரக்டர், நிறைய அசோசியேட் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த டைலாக் நாங்கள் கரெக்டாக உச்சரிக்கிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் அது பார்க்கறதுக்குன்னே ஒரு அசோசியேட் டைரக்டர் இருப்பார் கேமரா பக்கத்தில். அவர் நின்றுட்டு நாங்கள் டைலாக்கை கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டோமா இல்லை கரெக்டாக சொல்கிறோமா, இது ரொம்ப அந்த காலத்து பேட்டர்ன். இது இப்போ டைலாக்கே இல்லை, எங்களுக்கு கவனிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ பக்கத்தில் நின்றுட்டு ஒருத்தர் இப்படியே பார்த்துட்டு நாங்கள் பேசுறதெல்லாம் அவர் சைலண்ட்டாக பேசிட்டு இருப்பார். இது நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கேமரா பக்கத்தில் பார்த்துட்டோம். பார்த்த உடனே எங்களுக்கு சிரிப்பு தாங்கலை. நாங்கள் எங்களுக்கும் வயசு சின்னது இல்லை, நாங்கள் எப்படி இது பண்ணுவோம். இந்த அம்மா நல்லா பார்த்துட்டு நான் தான் முதல்ல ஆரம்பிச்சது, ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது நான் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இப்படின்ட்டேன் நான். இந்த அம்மா எப்படி பார்த்துட்டு இப்படி திருப்பிட்டாங்க இவங்க. சிரிச்ச உடனே வாசன் சார் என்ன பண்ணிட்டார், கட் கட் கட், ஏன் சிரிச்சிங்கன்னு. இல்லை சார் கொஞ்சம் எங்களுக்கு அந்த பக்கத்தில் நின்னவர் ஏதோ பண்ணாருன்னு. யார் பண்ணாங்க, நாங்கள் காமிச்சும் கொடுக்கல அவரை. இல்லை சார் கொஞ்சம் ஏதோ பின்னாடி கேமரா பக்கம் எங்களுக்கு ஏதோ டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணியிருப்போம். அதை வந்து நான் வந்து அங்கே என்ன பண்ணுவேன், அந்த அம்மா உட்காந்துட்டு இருக்கும்போது, ஏன்னா அவங்களுக்கு பொழுது விடிஞ்சாக்கா அந்த ஒரு சீஃப் மினிஸ்டர்னா அவங்களுக்கு எப்பேற்பட்ட பொறுப்பு, அவங்க எப்போ ரிலாக்ஸ் பண்ண மாட்டாங்களா? அது யாரால முடியும், எங்களால் தான் முடியும். நாங்கள் போய் உட்காந்துட்டு இந்த அரசியல் எது வேற எது பற்றியுமே பேசுறது இல்லை. இந்த மாதிரி விஷயம்லாம் பேசி அவங்கள வந்து ஒரு சந்தோஷப்படுத்துறது. இதை நான் தான் ஆரம்பிப்பேன். போய் முதல்ல கொஞ்சம் ஏதாவது அவங்க ஜென்ரலாக நாங்கள் ஒரு 10 பேர் பார்க்க போனோம் அவங்கள எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து. அப்போ வந்து உட்காந்துட்டு இப்படி சொன்னோம், ஏமா நம்ம அந்த இதில் அப்படி பண்ணல அப்படின்னு உடனே சிரிச்சுட்டாங்க. உடனே அப்படி சிரிச்சாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அந்த இதில் உட்காரும்போது அவங்களுக்கு எவ்வளவு அதாவது அவங்கள வெளியில பார்க்கும்போது அப்பா இவங்க எப்பேற்பட்ட இடத்துல உட்காந்துருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அவ்வளவையும் பொறுத்துக்கிட்டு அவங்க நிறைய விஷயங்களை மக்களுக்காக அவங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின் பொழுது எனக்கு அந்த இடத்துல அவங்க சிரிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்பா நம்மளால கொஞ்ச நேரமாவது அவங்கள வந்து ஒரு சந்தோஷமா வைக்க முடிஞ்சதுன்னு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடந்திருக்கு.
இருந்து ஆரம்பிக்கிற அம்மா அப்படின்னு சொன்னாலே என்ன கவிதை வரிகள் சார் ஞாபகம் வரும்?
பொட்டு தங்கமே அணியாத கட்டி தங்கமே அம்மா என்று நானே அவர்களை பற்றி எழுதியிருக்கேன். திருப்பி அவர்களை நான் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் பொழுது நான் தான் பொட்டு தங்கம் போட்டிருக்கேனே அப்போ ஒரு அப்படின்னு அவங்க கேட்டாங்க. எனக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா சில பேரை பார்த்தால் பேச தோணாது. இப்போ கோயிலுக்கு முன்னாடி போகிறோம்னு வச்சுங்க, நிறைய வேண்டுதல்களோடு போவோம். சன்னதிக்கு முன்னாடி போய் நின்னா எல்லாம் மறந்து போயிடும். அப்படி அவர்களை சந்தித்தோன்னா அவர்கள் கேட்ட கேள்வி, பொட்டு தங்கமே அணியாத கட்டி தங்கமே அம்மான்னு சொல்லியிருக்கீங்களே, நான் தான் பொட்டு தங்கம் அணியிறேனே. நாங்கள் பொட்டு தங்கமே அணியும் கட்டி தங்கமே அம்மான்னு சொன்னேன். சிரிச்சிட்டாங்க அவங்க. அவருடைய நினைவாற்றல், அன்பு கட்டளைங்கிற ஒரு படத்தினுடைய 100வது நாள் அப்போ வந்து அவங்க அரசியலில் வந்து கொண்டிருக்கிறார்கள், கொள்கை பரப்பு அந்த பதவியில் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதை அன்றைய அமரன் அவர்கள் தொகுத்து வழங்கினார். ஏதோ ஒரு காரணத்தினால அவர் பாதியில் அதை விட்டு விட்டு அதை போயிட்டார். வாகினியில் அந்த விழா நடக்குது. நான் ஒரு கவிஞனுங்கிற முறையில் நான் விருது வாங்குவதற்காக சென்றவனை என்னை கூப்பிட்டு அந்த அவசர மாப்பிள்ளை மாதிரி மேடையில் ஏற்றிட்டாங்க. நான் மேடையில் ஏறி என்ன பண்ணுறது, இந்த அம்மாவை பார்த்தா இந்த பக்கம் ஒரு 1000 சூரியன் போட்டு லைட்டு போட்ட மாதிரி பரபரன்னு இருக்காங்க. பேசுகிறதா பேசுறது தெரியாதா, தட்டு தட்டு மாதிரி. அப்புறம் ஒரு கவிஞனுங்கிற ஒரு உள்ளார ஒரு ஆணவம் இருக்கும்ல, நம்ம சாதிக்கணும்னு. அப்போ நான் அங்கே அந்த மேடையில் கம்பீரமாக முழங்கி புரட்சி தலைவி அம்மா அவர்களே, தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமே அப்படியெல்லாம் பேசிட்டேன். அதை அவர்கள் கவனத்தில் கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகுதான் தெரியும். அப்படி அவர்களுக்கு நினைவு ஆற்றல் வந்து வியக்கத்தக்கக்கூடிய நினைவாற்றல்.
ஷியாம் சார், நீங்க சொல்லுங்க. அம்மா அவர்களுக்கு தராசு பத்திரிகையின் மேலும் உங்கள் மேலும் ஒரு மிகுந்த ஒரு அபிமானமும் ஒரு அன்பும் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்க அம்மாவிடம் பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்ன?
அவரது எழுத்தாற்றல் தான். அதாவது பொதுவாக எழுத்தாளர்களுக்கு அல்லது கவிஞர்களுக்கு எப்போதுமே எழுத்தின் மீது காதல் கொண்டவர்களை பிடிக்கும், வாசிப்பின் மீது நேசம் கொண்டவர்களை பிடிக்கும். ஆக I am a reader. என்னைய விட மிகச்சிறந்த ஒரு ரீடரை பார்க்கும்போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவேன். அம்மா இயற்கை எழுதிய பிறகு வந்து மாலை மலர் பத்திரிகையில வந்து அவங்களோட அந்த ரீடிங் ஹேபிட்டை பற்றி எழுதணும்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அம்மாவை வந்து அரசியல்வாதியாக நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அரசியலில் அவங்களோட இருந்து நிறைய தலைவர்கள் பணியாற்றி இருப்பாங்க. ஆனால் அவர்களோடு இருந்து ஒரு எழுத்தாளனாக அல்லது ஒரு வாசிப்பை நேசிப்பவனாக இருந்தவர்கள் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அம்மா அவர்களோட லைப்ரரி அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், போயஸ் கார்டனில் கிட்டத்தட்ட 10,000 புத்தகம் இருக்கும்.
ம்.
ம்.
சில லெதர் பவுண்ட் வால்யூம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து 1000 ரூபாய், 1500 ரூபாய். அதாவது அவங்க வாங்கினது 66, 67.
அப்பா.
இப்போ private life of chairman Mao அப்படின்னு ஒரு புத்தகம். செஞ்சீனத்தில் மாவோ எப்படி வாழ்ந்தார், அவர் சில தவறுகளை எதனால் செய்தார், அந்த தவறுகள் செஞ்சீனத்தை எப்படி பாதித்தன, இதுதான் வந்து இந்த நூலோட மைய கருத்து.
ம்.
அப்போலோவில் வந்து அம்மாவை அட்மிட் பண்ணப்ப டாக்டர் நரசிம்மன் இப்பவும் அங்கே தான் இருக்காங்க.
ம்.
அவர் வந்து அந்த செயற்கை சுவாச நிபுணர்.
ம்.
அவர்கிட்ட இவங்க கேட்டிருக்கிறாங்க, நீங்க வந்து ஓய்வு நேரத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அவரு இல்லைங்கம்மா நான் வந்து ஒரு புத்தக புழு அப்படின்றீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகா நம்ம டாக்டரும் நம்மள மாதிரி புத்தக புழுவா இருக்காருன்னா ஒரு கேள்வி அடுத்தாப்புல, நீங்க வந்து private life of chairman Mao படிச்சிருக்கீங்களான்னு.
ம்.
இந்த புத்தக புழு கொஞ்சம் சுருங்கிருச்சு, படிக்கல.
<laughs>
உடனே வந்து உதவியாளர் கூப்பிட்டு நீங்க இந்த புத்தகத்தை வாங்கி டாக்டருக்கு கொடுத்துருங்கன்ட்டாங்க. அதாவது செயற்கை சுவாசம் ரொம்ப வலி நிறைந்த ஒரு சிகிச்சை.
ம்.
அந்த சிகிச்சையில இருக்கிற ஒரு நோயாளி அவ்வளவு வலி வேதனையை பொறுத்துக்கிட்டு தான் படித்த ஒரு நல்ல புத்தகத்தை தனது மருத்துவர் படிக்கணும்னு சொல்லி வாங்கி கொடுக்க சொல்லிட்டு ஒரு 5-6 நாள் கழிச்சு அவங்களுக்கு அந்த நினைவுகள்லாம் திரும்பும் போது கரெக்டாக அந்த உதவியாளரை கூப்பிட்டு வாங்கி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ரீசெக்.
நான் பார்க்கும்போது அந்த டாக்டர் நரசிம்மன் டேபிள்ல வந்து அந்த புத்தகம் இருக்கு, ஆனால் அந்த பேஷண்ட் தான் இல்லை.
ம்.